சமீபத்தில் அடையார் ஆற்றுல குதித்து ஒரு IT ஊழியர் வந்து தற்கொலைக்கு முயன்றிருக்காரு. அப்புறம் அவர் ஆஸ்பத்திரியில் சேர்த்து காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இறந்து போயிட்டார். என்ன காரணம் அப்படின்னா, மனைவி குடும்பத்தார் பண்ண டார்ச்சர்னால நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனைவியை வந்து அடிச்சிருக்காரு. அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் காரணம். ஸ்டேஷன் போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், ரிப்போர்ட் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து ஆணுக்கு எதிராக தான் நடக்கும். அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் இருக்கிற பெண் போலீஸ்லேருந்து கடைநிலை ஏட்டு வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் வரைக்கும் மரியாதை குறைவாக பேசுவாங்க. பெண்களுக்கு வந்து இப்போ சட்டம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. நீங்கள் கேட்கலாம், அவர் அடித்தார் அதனால தான் எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அடிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. டார்ச்சர் வந்து அப்படி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் வந்து காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த காப்பியை வந்து தட்டி விட்ட அந்த மனைவி அது மேலே அப்படியே சிந்தி மனைவி அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து போச்சு. அப்போ வந்து அவங்க வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஏன்னா தவறு அவங்க மேலே இருக்கிறதுன்றதுனால ஏதோ ஒரு நல்ல ஆளுங்க அவங்க ஃபேமிலியிலேயும் இந்த விஷயம் தெரிஞ்சு, நீ ஏம்மா காப்பி தட்டி விட்ட அதனால தானே அடித்தாங்க அப்படின்னு சொன்னதுனால இது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகல. ஆனால் வந்து காப்பி தட்டி விட்டது உண்மை தான். அப்போ கொதிக்கிற காப்பி மேலே பட்ட உடனே சட்டுன்னு யாராக இருந்தாலும் கையை ஓங்கத்தானே. ஒரு சின்ன குழந்தை காப்பியை தட்டி விட்டாலுமே அந்த குழந்தைய வந்து கொஞ்சம் குழந்தைன்றதுனால அடி கொஞ்சம் மெதுவாக விழுந்திருக்கும், ஆனால் அடிச்சிருப்பாங்க. எந்த மனிதனும் செய்யக்கூடியது தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. இவங்க வந்து ஒரு சைலண்ட்டாக வந்து சைலண்ட் கில்லர் மாதிரி இவங்க நம்மளை வந்து எவ்வளோ தூரம் வந்து டென்ஷன் ஏற்ற முடியுமோ இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா ஏற்றி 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 கடைசியில் வேறு வழியே இல்லைன்ற ஒரு சூழ்நிலையில அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. இது வந்து ஃபேமிலி கிரிமினல் மாதிரி ஆயிடுது. பெண்களை வந்து ஆண்களை அடித்தாத மனைவியை அடித்தது வந்து இவன் வந்து ஒரு குற்றம்தான் அது. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ தூரம் வந்து ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வந்து இவரை வந்து இந்த தப்பு பண்ண வச்சது அப்படின்னு வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. அந்த கடவுளுக்கு தான் தெரியும். அவ்வளோ டார்ச்சர் நடக்கும் இங்கே. வேணுங்கன்னு சாப்பாட்டில் உப்பு அள்ளி போட்டுருவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு உப்புமா கிண்டி கொடுத்துருக்காங்க ஒய்ஃபு.
வேணுங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக போடுறது. அப்போ அது உப்புமா வந்து வேறு வழியே இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லை தூர தான் தூக்கி போடணும். இந்த மாதிரி நடக்கும். அப்புறம் துணி துவைக்க மாட்டாங்க. நம்மளோட துணியை அப்படியே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம துணி துவைச்சிருக்கோம், நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் இருக்குது ஆஃபீஸில், அது போட்டுட்டு போகணுன்ற ஒரு சூழ்நிலையில் அந்த துணி அப்படியே அழுக்கு கூடையிலே இருக்கும். சமைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கணவரோட சொந்தக்காரங்க யாரும் வந்தால் சரியாக பேச மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இலவு வீட்டில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும் ஒவ்வொரு குடும்பத்தில். குளிக்க மாட்டாங்க. அந்த அழுக்கு படிஞ்ச அந்த கூந்தலை அள்ளி முடித்து கொண்டையை போட்டுக்கிட்டு உம்முன்னு அப்படியே வந்து உட்காந்துருப்பாங்க. இல்லை டிவி சீரியல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க டைமுக்கு ஆஃபீஸ் போகணும், சமையல் பண்ணியிருப்பாங்கன்னு போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே ஆயிருக்காது. கேட்டால் பதில் வராது. அப்படியே பதில் வந்தாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போங்க அப்படின்ற ஒரு பதில் இருக்கும். இந்த மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு எதுக்காக இந்த டார்ச்சர் நடக்குது அப்படின்னா, சொந்த வீட்டை வந்து, அதாவது கணவன் பேரில் இருக்கிற வீட்டை வந்து தாம் பேருக்கு மாற்றி கொடுங்க அப்படின்ற டார்ச்சர்லாம் நடக்குது பல குடும்பத்தில். சில பேர் வந்து ஜாயிண்டில் போடுங்க அப்படின்வாங்க. நம்ம சொந்த பூர்வீக இடமா இருக்கும், தாத்தாவோட இடமா இருக்கும், இல்லை பாட்டியோட இடமா இருக்கும். இவங்க வந்து தன்னோட கை காசையும் இல்லை அப்பா அம்மா கொடுத்த கை காசு, இல்லை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரும் கொடுத்த கை காசையும் போட்டு இவங்க அந்த வீடு கட்டினா நோவாமல் என்ன பண்ணுவாங்க, என் பொண்ணு பேருக்கு மாற்றி கொடுங்க, அந்த வீடு வந்து பொண்ணுக்கு எழுதி வைங்க அப்படின்வாங்க. டைரெக்டாக மாமியார் பேச மாட்டாங்க, மாமியாருக்கு சொந்தக்காரங்களை விட்டு அனுப்புவாங்க. இதெல்லாம் வந்து நடு ரோட்டில், மூத்திர சந்தில், முட்டு சந்தில், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் போகிற ஒத்தையடி பாதையில் இங்கே வச்சு கொண்டு வந்து விடுறேன், ஊருக்கு கொண்டு வந்து விடுறேன் அப்படின்ட்டு வழியில் நின்று பேசுவாங்க. அந்த வீட்டை வந்து உங்கள் ஒய்ஃப் பேருக்கு மாற்றுங்க, இல்லைன்னா ஜாயிண்ட்டாவது போடுங்க. எதுக்குங்க நான் கட்டின வீடு யாருக்கு போக போகுது, எனக்கு அப்புறம் ஒய்ஃபுக்கு தானே போக போகுது, ஆட்டோமேட்டிக்காக எனக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா ஒய்ஃபுக்கு தானே போகும், இப்போ எதுக்கு மாற்ற சொல்கிறீங்க? நான் மாற்றி எழுதி கொடுத்துட்டு நாளைக்கு என்ன வீட்டை விட்டு வெளியே போனால் நான் என்ன பண்ணுறது, ஸ்டேஷன் போச்சுன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒருத்தர் அப்படி தான் என்ன பண்ணிட்டாரு, பொண்டாட்டி பேரில் வீட்டை எழுதி கொடுத்துட்டாரு. கடைசியில் பிரச்சனை வந்து வீட்டை விட்டு வெளியே போன்ற ஒரு சூழ்நிலை, அம்மா கூட பையனை சேர்ந்து விரட்டுறான் அப்பாவை. ஸ்டேஷனுக்கு இந்த பஞ்சாயத்து போச்சு அப்படின்னா, இல்லை சார் வீடு அவங்க பேரில் இருக்குது, உங்களை இருக்க வேணாம் அப்படின்றாங்க, தயவுசெய்து நீங்கள் வெளியே போயிடுங்க அப்படின்னு. அவர் ஒரு வருஷம் சென்னையில் இருந்து வேலை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அங்கேருந்து தூத்துக்குடி வந்து அங்கே வேலை பார்த்து தனியாக லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கி, ஆளே வந்து மெலிஞ்சு போயிட்டார். அதுக்கப்புறம் 3-4 வருஷத்துக்கு அப்புறம் பையனுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலையில் வீட்டுக்காரனை ஒரு வழியில் சேர்த்து தான் ஆகணும். அப்போ தானே பையனுக்கு கல்யாணம் நடக்கும். சம்மந்தி வீட்டுக்காரங்க கேட்பாங்கல்ல, எங்கெங்க உங்கள் வீட்டுக்காரங்க அப்படின்னு. அப்போ வந்து சேர்ந்தார். அப்புறம் இப்போ அவர் வந்து நல்லா இருக்கார். ஏன் அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவோட சொத்து எல்லாமே வந்து இவருக்கு வந்து கையில் வந்துடுச்சு. பணமே 1 கோடி வந்தது. அதனால் இப்போ உஷாராயிட்டார். தன்னோட அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டாரு. பொண்டாட்டி பேரில் எதுவும் எழுதலை. ஏற்கனவே ஒரு முறை எழுதி தான் மோசம் போயிட்டான், இனிமேல் உஷாராக இருக்கணும்னு இப்போ காரு வீடு எல்லாம் வாங்கி நல்லா செட்டில் ஆகிட்டார். பொண்டாட்டி வந்து இவரை ஏமாற்ற முடியாது. சரி, இப்போ வெளியே எதுவும் அமிச்சோம், சண்டை போட்டு அனுப்பிச்சோன்னா இருக்கிற பணத்தையும் வீட்டையும் வேறு யாருக்காவது எழுதி வச்சிட போகிறான் மனுஷன்ட்டு வீட்டோடய வச்சு மரியாதை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அந்த பணமும் வீடும் தான். அவர் பொண்டாட்டி புருஷன் பேரில் உள்ள அன்பு கிடையாது. இப்படி நடக்குது, இந்த மாதிரிலாம் நடக்குது. அதாவது வந்து இவங்க வந்து முன்னாடியே வந்து ஸ்கெட்ச் போட்டுருவாங்க, வாழக்கூடாது. ஏன்னா என்ன பிரயோஜனம், வீட்டை எழுதி தர மாட்டேங்கிறான், செலவுக்கு காசு அளந்து அளந்து கொடுக்குறான், துணிமணி அவனாக தான் அவன் சொல்கிற நேரத்தில் தான் வாங்கி கொடுக்குறான். மொத்தமாக பணத்தை கொடுத்துட்டா நம்ம நினைக்கிற நேரம்லாம் போய் வாங்கிக்கலாம். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. இதுக்கு எதுக்கு வாழ்ந்துக்கிட்டீங்க? நம்ம அம்மா வீட்டோட போய் உட்காந்து அங்கே உள்ள சொந்த பந்தம் ஜாலியாக சுற்றிக்கிட்டு, எப்படியும் கோயிலுக்கு போக, குளத்துக்கு போக, எப்படி சொந்தக்காரங்க எல்லாம் அதிகமாக இருப்பாங்க, அங்கே போய் நல்லா நேரத்தை செலவு பண்ணலாம். நம்ம அப்பா அம்மா கேட்கும் போதெல்லாம் எல்லாம் வாங்கி தருவாங்க. அதுக்கு இவங்கிட்ட இருக்கிறது அங்கேயே போயிருக்கலாம் அப்படின்ட்டு ஸ்கெட்சு போடுவாங்க. அப்போது வந்து ஒன்று ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்லை, ஏம்மா வீட்டை விட்டு வெளியில் வந்த அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. பிறந்த வீட்லேயும் கேட்பாங்க. பிறந்த வீட்டில் அம்மா அப்பா கேட்கலனாலும் கூட இருக்கிற சொந்தக்காரங்க கேட்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா புகுந்த வீட்டில் அங்கே இருக்கிறவங்க வந்து கேட்பாங்க. அக்கம் பக்கத்து வீடு, இவங்க இந்த பொண்ணோட சிநேகிதிகள் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கணுங்களே, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, பிடிக்கலன்றதுக்காக போயிட்டு உங்கள் அம்மா அப்பா வீட்டில் போய் உட்காந்துக்குவியா அப்படின்னு எதனா சொல்லிடுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூழ்ச்சி வலை பின்னுவாங்க. தானும் வீட்டை விட்டு போகணும், அதே மாதிரி யாருமே வந்து தம் மேலே வந்து பழி சொல்லிடக்கூடாது. அந்த பழி வந்து வீட்டுக்காரனை சொல்கிற மாதிரி இருக்கணும்னு ஒரு சூழ்ச்சி வலை பின்னி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது மாத கணக்கில் டார்ச்சர் நடக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, சமைக்க மாட்டாங்க, துணி துவைக்க மாட்டாங்க, இவங்க முதல்ல குளிக்கவே மாட்டாங்க. குளிக்காமல் அள்ளி முடித்து கூந்தலை கொண்டையை போட்டுக்கிட்டு டிவி சீரியல் முன்னாடி உட்காந்துக்கிட்டு, இவன் டைமுக்கு சாப்பிடணும் வேலைக்கு போகணுன்னு போனால் அங்கே கிச்சனில் ஒன்றுமே நடந்திருக்காது, பழைய சோறு தான் இருக்கும். ஏன்டி இது பண்ணலை அப்படின்னா பதில் வராது. பதில் வந்தால் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கோன்ற பதில் இருக்கும். அப்புறம் டிவி சீரியலே பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க, குளிக்க மாட்டாங்க. அந்த முந்தின நாள் போட்ட ட்ரெஸ்ஸோடு அப்படியே வந்து இலவு வீட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. இது நாளடைவில் வந்து கணவனுக்கு வந்து ஒரு பெரிய டார்ச்சர், மன உளைச்சல் ஆகி அப்போ வந்து கோபம் அதிகமாகி ஒரு சூழ்நிலையில் வந்து அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். இது வந்து மாத கணக்கில் இந்த டார்ச்சர், கணவனுக்கு கொடுக்கப்பட்ட டார்ச்சர்னால கணவன் வந்து மனைவியை அடிக்கிற மாதிரி வந்துடும். ஒரு சில நேரத்தில் ரத்த காயம், கை ஃப்ராக்சரு, கால் ஃப்ராக்சரு, இல்லை முகத்தில் கோடு விழுந்தது. அதாவது மனைவிக்கு சொல்கிறேன், வீட்டுக்காரர் மோதிர கையோடு போட்டு அடிக்கும் போது என்ன அவன் கன்னத்தில், அப்போ அந்த மோதிரம் வந்து கன்னத்தில் படும்போது ஒரு கோடு விழுந்துடும். அப்போ ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் பண்ணும்போது ரத்த காயம் அப்படின்னு வந்துடும். அப்போ அக்கம் பக்கத்து வீடெல்லாம் சாட்சி ஆகிடும். அவங்களாம் அப்போ என்னப்பா இப்படி போய் மிருகமாக அடிச்சிருக்கிறானே, இவன் கூட வாழ்கிறதும் ஒன்று வாழாமல் இருக்கிறது ஒன்றுன்னு அவங்களே பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து பிறந்த வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை, ஒரு சூழ்ச்சி வலையை பின்னுவாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணி முடித்து கடைசியில் என்ன ஆகும், போய் உட்காந்துக்குவாங்க. ஸ்டேஷன்லேயும் ஒரு கேஸ் ஆகிடும். சில இது பேர் வந்து ஸ்டேஷன் போகாமல் அப்படியே போய் உட்காந்துருவாங்க. சில பேர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அந்த கம்ப்ளைண்ட் மூலமாக மறைமுகமாக வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க, வீட்டை எழுதி கொடு, இல்லை எனக்கு பணம் இவ்வளோ செட்டில் பண்ணுன்னு. அப்போ இவங்க அந்த ஒரு சொத்து இல்லை பணம் வேறு ஒரு காரணம், தன்னோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வச்சு, தன்னோட குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு இதெல்லாம் சேர்த்து வச்சு பண்ணணும்னு இவங்க ஒரு ஐடியா போட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க மனைவி வந்து இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணும்போது அப்போ என்ன ஆகும், தன்னோட எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அப்புறம் இவங்க பிரிஞ்சு ஒரு 6 மாதம் டார்ச்சரு, ஃபோன் பண்ணால் சொந்தக்காரன் அவன் என்ன பண்ணுவான், எம்எல்ஏ உங்களை விசாரணைக்கு கூப்பிட்ருக்காங்க, உள்ளூர் எம்எல்ஏ வாங்க அப்படின்வான். அப்படின்னா எப்படி இருக்கும்? எம்எல்ஏ கூப்பிட்டா நான் எம்எல்ஏ என்ன வேணால் பண்ணுவான், வீட்டில் வச்சு இல்லை ஆஃபீஸில் வச்சு என்ன வேணால் பண்ணுவான். அப்புறம் எம்எல்ஏ ஒரு ஃபோன் பண்ணால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ்காரங்க அவங்களுக்கு ஆதரவாக தான் பண்ணுவாங்க. அப்போ தன்னுடைய கண்ணியத்துக்கு வந்து அங்கே கேள்விக்குறியாகும், தன்மானத்துக்கு ஒரு கேள்விக்குறியாயிடும். இப்படி மானங்கெட்டு வாழ்கிறதோட சாவலாம் அப்படின்னு முன்னாடியெல்லாம் லெட்டர் எழுதி வச்சுட்டு சாவாங்க. இப்போ வந்து வீடியோ பதிவு போட்டுட்டு சாகுறாங்க. ஸோ இறந்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும், மேலும் இந்த மாதிரி வந்து இறப்புகள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம சொல்கிறது எல்லாம். அதுக்கு வந்து பேசாமல் கோர்ட்டில் இதுக்கு வழியே கிடையாதுங்க. நம்ம வந்து தற்கொலையை வந்து என்கரேஜ் பண்ணுறதா நீங்கள் நினைக்க வேண்டாம். வேறு 1000 ரவுடியை எதிர்த்துடலாம், இல்லை அவன் காலில் விழுந்தால் கூட அவன் மன்னிச்சு விட்ருவான் போடா அப்படின்னு. எத்தனையோ ரவுடி வெட்ட வந்தவன், எப்பா என்னை விட்டுருப்பா, உனக்கு பணம் கொடுக்குறேன், இல்லை நான் வேறு ஏதாவது ஊருக்கு போய் நான் உயிரோடு இருந்துக்கிறேன், இனி வம்புக்கு உன் பேச்சுக்கே வரலன்னா கூட விட்டுருவான்.
ஆனால் அந்த ஃபேமிலியில் வந்து அந்த லேடிஸ் மட்டும், மனைவி, அவங்க வந்து என்ன தான் அழுது புரண்டு காலில் விழுந்து காலில் என்ன பண்ணாலும் விட மாட்டாங்க. ஏற்றாலும் தப்பிக்க முடியாது, காலில் விழுந்தாலும் தப்பிக்க முடியாது, அமைதியாக விட்டுட்டு போனாலும் தப்பிக்க முடியாது. இதே 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இந்த மாதிரி இன்னும் அன்னைக்கு இருந்திருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு தான் சொல்லி நினைக்காதீங்க, அன்னைக்கு வந்து இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆண்கள்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுவாங்க. வெளியே கிளம்பி சாமியாரை போயிடுவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அந்த காவி உடையும் ருத்ராட்ச மாலையும் நெத்தி நிறைய பட்டையும். ஏன்னா வந்து போலீஸ் பார்த்தாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க, இவர் சன்னியாசி அப்படின்னா. பொதுமக்களும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, சன்னியாசி அவர் வந்து சாமியார் மக்களுக்கு வந்து சேவை பண்ணுறதுக்காக அப்படி வர்றாருன்னு. அதில் பாதி பேர் மக்களுக்கு சேவை பண்ணுறவங்களா இருப்பாங்க, மீதி பேர் வந்து 3 வேளை எங்கள் சோறு எங்கன்னா கிடைக்குதா சாப்பிட்டுட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழ்க்கையை கடத்துகிறவங்களா இருப்பாங்க. திருவண்ணாமலையில் கூட இப்படி ஒரு வயசானவர் வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் சாப்பாடு கொடுக்கலான்னு தொண்டு நிறுவனம் போயிருக்காங்க. அவர் வந்து இறந்து கிடக்கிறாரு. ஆன்மா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகல, ஒரு ஆப்ரேஷன் பண்ணலை, ஊசி போடல, எந்த விதமான கஷ்டமும் அவர் படலை, நிம்மதியாக உயிர் போயிடுச்சு. நைட்டு தூங்கியிருக்காரு, காலையில் உயிர் இல்லை. சாப்பா எழுப்புறாங்க, அதில் ஒருத்தர் இல்லைப்பா இறந்துட்டாருப்பா, தட்டாத, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம பார்க்குறோம். இது 50 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு. கோர்ட்டு கீர்ட்டெல்லாம் நம்ம போய் அலைய முடியாது. இல்லை நான் மோகனாம்பாளில் வந்து பத்மினி அம்மாவுக்கு அம்மாவாக வருவாங்களே தாயார், அந்த மாதிரி கேரக்டர்லாம் அவங்க படத்தில் பார்க்குறதே அந்த வில்லி வந்து பயமாக இருக்கும். நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? தில்லானா மோகனாம்பாள் படத்தில் பத்மினிக்கு அம்மாவாக நடிப்பாங்க. அவங்க பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அப்படி ஒரு கேரக்டர்லாம் நிஜ வாழ்க்கையிலே இருக்குது. அந்த மாதிரி கேரக்டர்லாம் சமாளிக்க முடியாத ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சன்னியாசம் போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்திலே நடந்திருக்கு. அவங்களுக்கு 3 பசங்க இருக்குது. அந்த அம்மா பொட்டு தாலியெல்லாம் இருக்குது. வீட்டுக்காரர் வந்தால் 15 வருஷம் ஆளை காணோம், வீட்டை விட்டு போயிட்டாரு அப்படின்னு. அவர் இருக்காரா இல்லை செத்துட்டாரான்னு கூட தெரியாது. இந்த அம்மா பொட்டும் தாலியும் இருக்கும். ஆனால் என்ன சூழ்நிலைன்னு அவங்க வந்து சரியாக சொல்ல மாட்டாங்க. நமக்கும் எதுக்கு அடுத்த வீட்டு குடும்ப கதைன்னு நம்ம போயிடுவோம். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இந்த பெண்களோட டார்ச்சர்லாம் தாங்காமல் தான் அந்த காலத்திலே சாமியாராக போயிருக்காங்க. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வந்து அந்த போகக்கூடிய அளவுக்கு வந்து தெம்பு இல்லை. எந்த ஊருக்கு போவாங்க சொல்லுங்கள்? சாமியாரை போய் ரோட்டில் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்க முடியுமா? இப்படியெல்லாம் கஷ்டப்படுறத விட பேசாமல் செத்துடலாம் அப்படின்னு இறந்துடுறாங்க.
அதனால் இங்கே நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, வாழ்ந்து தான் ஆகணும். நமக்கு வந்து தலையெழுத்து எழுதிட்டான் ஆண்டவன், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அதனால் வந்து அது பட்டு தான் ஆகணும். நம்ம இறந்தால் மட்டும் போயிடுமா? திரும்ப ஆவி உலகத்தில் வந்து ஆன்மா பேயாக சுற்றணும். அப்படி பேயாக சுற்றுறதுக்கு மனிதனாக சுற்றிட்டு இருக்கலாமே, உயிரோடு இருக்கலாமே. நீங்கள் வந்து எதுக்கு வீட்டை விட்டு போகிறீங்க, ஊரை விட்டு போகிறீங்க? எத்தனையோ அம்மா அப்பா இல்லாத அனாதை பிள்ளைங்க இருக்குது, அனாதை இல்லம் இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கிறத அந்த பிள்ளைங்களை கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறத நீங்கள் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கலாமே வாழ்க்கையில். அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துனா அந்த பிள்ளைங்க எவ்வளோ சந்தோஷப்படும். அவங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க, இல்லை பண்டம் பலகாரம்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து அவங்க எவ்வளோ ஆனந்தப்படுவாங்க. அந்த மகிழ்ச்சி அடையிறத நீங்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து அப்படி நீங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றிக்கணுமே தவிர தற்கொலைக்கு போகக்கூடாது. அதனால் வந்து இந்த வீடியோ மூலமாக நான் தான் கேட்டுக்கிறேன், தற்கொலை தயவுசெய்து பண்ணாதீங்க. இது இருக்கும், டேர்னிங் பாயிண்ட் எதுனா வரும், அது வர வரைக்கும் நீங்கள் அப்படி இப்படி மாற்றி போய் ரூட்டை மாற்றி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ பாதை தெரியாமல் காரில் போயிட்டோம், இல்லை பைக்கில் போயிட்டீங்க, மெயின் ரோடு வரல, பள்ளம் மேடும் குண்டும் குழியுமா இருக்குது, ஒரு பக்கம் சேரும் சகதியுமா இருக்குது, வண்டி மாட்டிக்கிச்சு. திரும்ப அப்படி இப்படி எஸ்கேப் ஆகி மெயின் ரோடு பிடிக்கிற வரைக்கும் நம்மளோட பயணம் போய்கிட்டே இருக்கணும். மெயின் ரோடு வராமல் இருக்காது. எத்தனை நாள் சுற்றினாலும் ஒரு நாள் நமக்கு அந்த மெயின் ரோடு வந்து தான் ஆகணும். அந்த மாதிரி மெயின் ரோடு வந்து பாதை நமக்கு தெளிவாகிடும், ரூட்டு கிளியர் ஆகிடும். மறுபடியும் இன்பமான ஒரு பயணம் போவோம். பைக்கில் இல்லை கார்லேயே போகும்போது இந்த மாதிரிலாம் நிறையா சூழ்நிலை வந்துருக்கு. திடீர்னு ஒரு கலவரம் வந்துடும், இல்லை ஒரு அரசியல் மீட்டிங் வந்துடும், போலீஸ்காரங்க ரூட்டை மாற்றி விட்ருவாங்க. பல பேர் ரூட்டு தெரியாமல் சுற்றி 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 கடைசியில் அந்த மெயின் ரோடை நம்ம பிடிச்சிருவோம். அந்த மாதிரி இப்போ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துருக்கு. எவ்வளோ நாள் படுத்துவாங்க ஆண்டவனும்? நம்ம தலையில் எழுதின கடவுள் தான் அதுக்கெல்லாம் காரணம். எவ்வளோ நாள் தான் படுத்துவான்? ஒரு வருஷம், 2 வருஷம், ஒரு 5 வருஷம், அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி போக வேண்டியதுதான். அப்புறமே வந்து நமக்கு கிரகங்கள் மாறும்போது நல்ல ஒரு நேரங்கள் வரும். அப்போது வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கலாம். நம்ம என்னதான் வந்து உண்மை ஒரு நாள் வெளியே வரத்தான் செய்யும். உண்மை ஒரு நாள் நம்ம வந்து தப்பு பண்ணலை அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த கடவுள் வந்து அந்த வெளிச்சம் போட்டு காமிப்பார். அப்போ அந்த ஊர் உலகத்துக்கு தெரியும், ஐயா அவங்களும் இந்த யார் யாரெல்லாம் நம்ம திட்டினாங்களோ அவங்களாம் வந்து ஐயா தெரியாமல் பேசிட்டேன் ஐயா, உங்கள் குணம் தெரியாமல் மன்னிச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு உங்கள் காலில் வந்து விழுவாங்க. அந்த நாள் வரும். அது வரைக்கும் நீங்கள் சமாளித்து வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு தற்கொலைக்கு தயவுசெய்து முயற்சி பண்ணாதீங்க, சாகாதீங்க, இருந்து வாழ கற்றுக்கோங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.